மிதுனம் ராசி மற்றும் இந்த மிதுன லக்கணம், இந்த ரெண்டு நேயர்களுமே பாருங்க புதனை அதிபதியாக கொண்டவங்க. இந்த ராசி லக்கணத்துல பிறந்தவங்க பெரும்பாலும் மாநிறமா இருப்பீங்க. எப்போதுமே சந்தோஷமா இருக்கணும் அப்படிங்கிற மனநிலைமையோடு வாழக்கூடியவங்க மிதுன ராசி அன்பர்கள் நீங்க. கற்பனை சக்தி உங்ககிட்ட அதிகமாகவே இருக்கும். கணக்கு வழக்கு பார்க்கறதுல வல்லவர்களாக திகழ்வீங்க. உங்ககிட்ட நிறைய கற்பனை ஆற்றல் இருக்கும். கம்பீரமாகவும் மிடுக்கான தோற்றமும் கொண்டவங்களா மிதுன ராசி அன்பர்கள் நீங்க இருப்பீங்க. பெரும்பாலும் கட்டுக்கதையெல்லாம் நீங்கள் பெருசாக நம்ப மாட்டீங்க. எந்த ஒரு விஷயம் யார் சொன்னாலுமே அலசி ஆராய்ந்து அதெல்லாம் சரியா இருக்கா அப்படிங்கிறதுல கவனம் செலுத்தக்கூடியவங்க தான் மிதுன ராசி அன்பர்கள் நீங்கள். உங்களுக்கு இந்த தீபாவளி வரக்கூடிய மாதம் எப்படி கிரக நிலைகள் அமைஞ்சிருக்கு, என்ன கிரக அமைப்பால் நல்லது நடக்கும், என்ன விஷயத்துல நீங்கள் கவனமாக இருக்கணும், நீங்கள் நினச்ச விஷயம் நடக்குமா நடக்காதா, எந்த விஷயத்துல பாதிப்பு வரும், அதை விளக்க நீங்கள் என்ன செய்யணும், இது பற்றின முழுமையான ஒரு தகவலையும் தான் உங்களுக்காக இந்த பதிவில் நாங்கள் சொல்லியிருக்கோம். இந்த பதிவு மிதுன ராசி அன்பர்கள் நீங்கள் பயன்பெறும் வகையில் இருக்கும். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மிதுன ராசியில் இருக்கிறவங்க எப்பொழுதுமே சிரிப்பான முகத்துக்கு சொந்தக்காரங்களாக இருப்பீங்க. பேச்சு வன்மை அதிகமாக இருக்கும். எதையுமே பேசியே நீங்கள் பெரும்பாலும் சாதிக்கக்கூடிய தன்மை கொண்டவங்களா இருப்பீங்க பாருங்க. அதே போல் உழைச்சி சம்பளம் அதிகமாக எடுக்கணும் அப்படின்னு கவனமாக இருப்பீங்க. செல்வம் ஈட்டுறதுல அதீத விருப்பம் கொண்டவங்க நீங்கள். யாரையுமே அவ்வளோ சீக்கிரம் நம்ப மாட்டீங்க. வாழ்க்கையோட முற்பகுதியை விட உங்களுக்கு வாழ்க்கையோட பிற்பகுதி ரொம்பவுமே சிறப்பாக இருக்கும். எல்லா விதமான சுகபோகத்தையுமே நீங்கள் அனுபவிப்பீங்க. சுறுசுறுப்பாக இருப்பீங்க. எடுத்த காரியத்தை முடிக்காமல் விட மாட்டீங்க. அதே போல் நீங்கள் ஒரு வேலையை செய்கிறீங்க அப்படின்னா அதில் யாரும் எந்த ஒரு குறையும் சொல்லக்கூடாது அப்படின்னு முழு மூச்சாக செயல்படக்கூடியவங்க தான் மிதுன ராசி அன்பர்கள் நீங்கள். அதே போல் ஆற்றுல ஒரு கால் சேத்துல ஒரு கால் அப்படிங்கிறது போல தான் உங்களோட மனநிலைமை இருக்கும். இதை மட்டும் நீங்கள் சரி செஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்களோட வாழ்க்கையில எல்லா விஷயத்திலையுமே நீங்கள் சிறப்பான முன்னேற்றத்தை பெற முடியும். இந்த நிலை மாற நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தா, உங்கள் ராசி அதிபதி யாரு? புதன் பகவான். புதன் கிழமையில நீங்கள் சிவபெருமான் வழிபாடு செய்யறது ரொம்பவுமே நல்லது. சிவபெருமானை மனமாற வழிபட்டுட்டு எந்த ஒரு விஷயத்தையுமே செய்யுங்க, நன்மை பிறக்கும், நல்லது உங்களோட வாழ்க்கையில உண்டாகும். சிவபெருமான் அருளால் எல்லாமே உங்களுக்கு நல்லதாக உண்டாகட்டும். உங்களோட இஷ்ட தெய்வம் சிவபெருமானா இருந்தால் ஓம் நமச்சிவாயா போற்றி அப்படிங்கிற மந்திரத்தையும் மறக்காம 3 முறை பதிவிடவும் செய்யுங்க. இந்த ஐப்பசி மாதத்துல பாருங்க தீபாவளி பண்டிகை வருது. அன்றைய தினம் இந்த மிதுன ராசி அன்பர்கள் என்ன செய்யலாம், கிரக நிலை அமைப்புகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கலாம். பெரும்பாலும் இந்த தீபாவளி பண்டிகையில நீங்க மஞ்சள் நிற உடைகளை அணிவது நல்லது. மஞ்சள் பிரகாசமான ஒரு வண்ணம். மிதுனத்தின் துடிப்பான ஆளுமையை இந்த மஞ்சள் நிறம் நிறைவு செய்யும். அது மட்டும் இல்லாமல் எந்த ஒரு விஷயத்துலையுமே தெளிவையும் புதிய வாய்ப்பையும் கொண்டு வரக்கூடிய தன்மையை உங்களுக்கு இந்த மஞ்சள் நிறம் ஏற்படுத்தும். மஞ்சள் நிற உடையை அணிவதன் மூலம் நன்மைகளை நீங்கள் பெறுவீங்க. அதே போல் நீங்கள் பாருங்க, உங்களோட சொந்த ஜாதகத்தை எளிய முறையில் கணிச்சுக்கணும் அப்படின்னு நினச்சா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிட நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணி எளிய முறையில் நீங்கள் உங்களோட ஜாதகத்தை கணிச்சுக்கலாம். எல்லா வகையிலுமே நன்மை பயக்கும் வகையில் இந்த பதிவு அமையும்.
ஃபோன் எடுங்க, உங்களோட ஜாதக கணிப்பை சொல்லுங்கள். எளிய முறையில் ஜாதகத்தை கணிச்சிக்கலாம். எல்லா வகையிலுமே முன்னேற்றத்தை பெற இது உதவியாக இருக்கும். மிதுன ராசி அன்பர்கள், இப்போவே நீங்கள் தீபாவளிக்கு உடை எடுத்தவங்களா இருந்தால் என்ன கலர் ட்ரெஸ் எடுத்திருக்கீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள், நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம். பெரும்பாலும் மஞ்சள் நிறமாக இருந்தால் அது ரொம்பவுமே நல்லதாக இருக்கும். இப்போ வந்து இந்த மிதுன ராசிக்கு நீச்சபங்க ராஜயோகம் ஒன்று உருவாகியிருக்கு. இந்த யோகம் வந்தால் என்ன நடக்கும் அப்படின்றத கேட்டால் நீங்கள் ஆச்சரியப்பட போகிறீங்க. இப்போ புரட்டாசி முடிஞ்சு ஐப்பசி பிறக்க போகுது இல்லையா? ஐப்பசி மாதம் மிதுன ராசி அன்பர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் உண்டாக போகுது, எந்த விஷயம் எல்லாம் அதிர்ஷ்டமாக அமைய போகுது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இந்த ஐப்பசி மாதத்தில் பாருங்க, குரு பகவான் கடக வீட்டில இருந்து உச்சமாக இருக்கிறாரு. சூரியன் துலாம் வீட்டில் இருக்கிறாரு. சுக்கிரன் கன்னி ராசியில நீச்சமா இருக்கிறாரு. சுக்கிரன் வரக்கூடிய 16ஆம் தேதி நீச்சத்தன்மையை விட்டு தன்னோட சொந்த வீடான துலாம் ராசியில ஆட்சி பலம் பெற்று அமர போறாரு இந்த மாசம். இதனால மிகப்பெரிய யோகம் உண்டாகும். சூரியனும் சரி சுக்கிரனும் சரி, இந்த இரண்டு கிரகங்களும் சேர்க்கை அடைகிறதுனால சுக்கிர ஆதித்ய மகாராஜா யோகம் இப்போ உருவாகி இருக்கு. இந்த யோகம் மிதுன ராசி அன்பர்களுக்கு என்ன மாதிரியான விளைவுகளை கொடுக்கும், எந்த விஷயத்துல என்ன மாதிரியான வாய்ப்பு கொடுக்கும் அப்படின்னு பார்க்கலாம். புதன் வந்து 7ஆம் தேதி விருச்சிக வீட்டுக்கு வருவார். செவ்வாய் 10ஆம் தேதி விருச்சிகன் வீட்டுக்கு வராரு. செவ்வாயும் புதனும் குருவின் பார்வையில வராங்க. இப்படி வீடு, மனை, சொத்து, வண்டி, வாகனம் வாங்கும் யோகத்தை இந்த அமைப்பு தரக்கூடும். குரு புதனை பார்க்கறதுனால பெரிய ஒரு அறிவு கூடிய அமைப்பு இப்போ உருவாகுது. அந்த வகையில ஐப்பசி மாதம் மிதுன ராசி அன்பர்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா, இந்த ராசியோடைய அதிபதியே புதன் தான். மிதுன ராசியோட அதிபதி 4ஆம் அதிபதியான புதன் பகவான் 5ஆம் வீட்டுக்கு வராரு. அதுக்கப்புறம் விருச்சிகத்தின் வீட்டுக்கு மாறி போவார். விருச்சிகத்தோட வீட்டுக்கு வந்தாலும் கூட ராசி அதிபதி மறையும் பொழுது என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தா, உடல் நிலையிலையும் உங்களோட மன நிலையிலையும் நீங்க கொஞ்சம் கவனம் செலுத்தணும். எடுத்தோமோ கௌத்தமோன்னு எந்த ஒரு விஷயத்தையும் இப்போ நீங்க செய்யக்கூடாது. ராசி அதிபதியோ லக்கண அதிபதியோ மறைஞ்சா எதையுமே நீங்க முன்னின்று செய்யக்கூடாது. எல்லாத்துலேயும் தீவிரமாக கண்ணும் கருத்துமா செய்யணும். எல்லாம் சரி வருமா அப்படிங்கிறத பார்த்துட்டு பண்ணணும். நல்ல விஷயங்கள் நிறைய நடந்தாலுமே கெட்ட விஷயங்கள் நடப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. அதனால பொறுமையாக யோசிச்சு செய்யறது பெரும்பாலும் மிதுனராசி அன்பர்களுக்கு நல்ல வாய்ப்பு தரும். 7ஆம் தேதிக்கு பிறகு புதன் விருச்சிகத்துக்கு வந்தாலும் குருவின் பார்வை உங்களுக்கு நல்லபடியாக நல்ல ஸ்தானத்தில் இருக்கிறதுனால பெருசாக நீங்கள் பயப்பட தேவையில்லை. எதுவாக இருந்தாலும் சமாளிக்கக்கூடிய ஆற்றல் இருக்கும். தெய்வத்தின் அனுகிரகம் உங்களுக்கு எப்பொழுதுமே இருக்குது. இந்த மாதம் நீங்கள் பெருசாக எதையும் நினச்சி பயப்பட தேவையில்லை. ஆனால் எந்த ஒரு விஷயத்திலும் பின்னடைவு வரக்கூடாது இல்லையா? அதனால கவனமாக முன்னெச்சரிக்கையாக இருங்க. யாரையுமே கண்மூடித்தனமாக பெரும்பாலும் நீங்கள் நம்பாதீங்க.
கெட்ட எண்ணத்தோடு உங்ககிட்ட நெருங்குறவங்கள காட்டி கொடுக்கும் இந்த காலம். நீங்கள் உங்ககிட்ட பழகுற நண்பர்கள் நல்லவங்களா கெட்டவங்களா அப்படிங்கிறத புரிஞ்சுக்குவீங்க. சூரியன் உங்களுக்கு 3ஆம் அதிபதி, இப்போ நீச்சத்தில் இருக்கிறாரு. அப்படி இருந்தாலும் பாருங்க, 16ஆம் தேதிக்கு பிறகு உங்க ராசிக்கு சுக்கிரன் வராரு. சுக்கிரன் சூரியன் தொடர்பு ஏற்படும் பொழுது இந்த ராஜபங்க யோகம் ஏற்படும். முயற்சி, உங்களுக்கு தேவையான எல்லா விஷயத்தையுமே நீங்கள் செய்து கொள்ளக்கூடிய அமைப்பு இப்போ உருவாகும். 16ஆம் தேதிக்கு பிறகு நீங்கள் எந்த ஒரு விஷயத்தை செஞ்சாலுமே அதில் வெற்றி வாய்ப்பு உங்களுக்கு வரும். அதுக்கு முன்னாடி எல்லா விஷயத்திலுமே நீங்கள் கொஞ்சம் கவனமாக தான் செயல்படணும். சூரியன் நீச்சமாக இருக்கிறதுனால சகோதரர்கள் விஷயத்துலையும் அப்பா அம்மா உறவுகள் விஷயத்துலையும் கவனமாக நீங்கள் இருக்கணும். தேவையில்லாமல் வாக்குவாதம் செய்யக்கூடாது, சண்டை சச்சரவுல ஈடுபடக்கூடாது. அப்படி இருந்தால் நிறைய பின்னடைவு வரும். மற்றபடி நீங்கள் கொஞ்சம் இணக்கமான சூழ்நிலையை உருவாக்கினா அவங்களால பல முயற்சிகள் நடக்கும். உங்களோட தொழில் வியாபாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் வரும். உங்களோட உறவுகளின் ஒரு அமைப்பு சிறந்த முன்னேற்றத்தை கொடுக்கும். கவனமாக நீங்கள் செயல்படுறது நல்லது. சுக்கிர பகவான் 5, 12ஆம் வீட்டுக்கு அதிபதியாக்குறாரு. இந்த அமைப்பு வந்துச்சுன்னா தெய்வ அனுகிரகம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அமைப்பு. நீங்கள் இப்போ மட்டும் குலதெய்வ வழிபாடு செஞ்சீங்கன்னா குலதெய்வத்தோட பரிபூர்ண அருளையுமே நீங்கள் பெற முடியும். அதுவும் தெய்வ அனுகிரகம் பெறக்கூடிய அமைப்பு இருக்கக்கூடிய காலகட்டத்தில் மிதுன ராசி அன்பர்கள் குலதெய்வ வழிபாடு செஞ்சீங்கன்னா நல்ல ஒரு சிறப்பான முன்னேற்றத்தை பெற முடியும். எல்லா விஷயத்திலுமே அனுகூலமான பயனை பெற முடியும். மிதுன ராசி அன்பர்கள் இந்த பதிவு பார்த்துட்டு இருந்தீங்கன்னா உங்களோட குலதெய்வம் என்ன தெய்வம் அப்படிங்கிறதும் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். உங்களோட குலதெய்வத்திடம் நாங்களும் பிரார்த்தனை செஞ்சுக்கிறோம். எல்லோருக்கும் எல்லா விதத்திலுமே நன்மை செய்யக்கூடிய உங்களுக்கு நல்லது நடக்கணும். வாழ்த்துக்களையும் இறைவனிடம் பிரார்த்தனையும் செஞ்சுக்கிறோம். அதுக்கப்புறம் பாருங்க, 16ஆம் தேதிக்கு பிறகு உங்களுக்கு காலகட்டம் ரொம்பவுமே அமோகமாக இருக்குது. அப்போது நீங்கள் செய்ய வேண்டிய எல்லா விஷயத்தையுமே செய்யுங்க. குடும்ப தேவைகள் எல்லாமே பூர்த்தியாகும். குரு பகவானோட பார்வை பெறக்கூடிய அமைப்பு சிறப்பாக இருக்கிறதுனால நன்மை நடக்கும். அதே போல் குரு பார்வை பெறக்கூடிய புதன் உங்களுக்கு சிறப்பான அம்சத்தில் இருக்கிறதுனால சிறப்பான யோகமும் வரும். சூரியன் நீச்சமாக இருந்தாலும் கூட பிறந்தவங்க கிட்ட பேசும்போதும் கடின உழைப்பை போடும் பொழுதும் கவனமாக இருக்கணும். யாருக்காச்சும் நீங்கள் உதவிகள் செய்யணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதெல்லாம் 16ஆம் தேதிக்கு அப்புறம் செய்யுங்க. 16ஆம் தேதிக்கு முன்னாடி நீங்கள் உதவி செஞ்சால் கூட அது உபதிரத்தில் தான் போய் முடியும். அதுக்கு மேலே சுக்கிரன் சிறப்பான ஒரு அம்சத்தில் வராரு. அப்போ நிறைய யோகங்கள் வரும். 12ஆம் அதிபதியும் சுக்கிரனாக இருக்கிறதுனால வெளிநாடு வெளியூர் செல்லணும் இந்த மாதிரியான கனவு கொண்டவங்களுக்கு அந்த ஆசை இந்த மாதம் நிறைவேறும். குழந்தைகள் வெளியூரில் வெளிநாடுல அனுப்பி படிக்க வைக்கக்கூடிய அளவுக்கு கூட உங்களுக்கு பொருளாதாரத்தில் நல்ல ஒரு உயர்வு, நல்ல ஒரு முன்னேற்றம் இதெல்லாம் வரும். அதே போல் மிதுனத்துக்கு சொல்லப்போனால் இந்த மாதம் வெற்றியை கொடுக்கும் ஒரு சிறப்பான மாதமாக ஐப்பசி மாதம் அமைஞ்சிருக்கு. சினிமா, விளையாட்டுத்துறை என எந்த துறையாக இருந்தாலும் சரிங்க, வெற்றி வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும். செவ்வாய் 6, 11ஆம் அதிபதி இப்போ 5ஆம் இடத்துல இருக்கிறாரு. செவ்வாய் 10ஆம் தேதிக்கு பிறகு ஆட்சி பலம் பெறுவார். புதனோடு செவ்வாயும் குரு பார்வை வர்றதுனால கடன்களை அடைக்கக்கூடிய யோகம் உண்டாகும். எதிரிகள் தொல்லை நீங்கும். ஒரு சிறப்பான யோகமான மாதமாக உங்களுக்கு இந்த மாதம் மாறும். புதிய வேலைவாய்ப்பு கூட கிடைக்கும். வேலை இல்லாதவங்களுக்கு சிறப்பான வேலைவாய்ப்பு கிடைக்கும். வேலையில இடமாற்றம் தேடிட்டு இருந்தவங்களுக்கு நல்ல இடமாற்றம், வேலை மாற்றம், வீடு மாற்றம் ஏதாவது ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கு. அதீத லாபமும் நல்ல வருமானமும் வரும். சொல்லப்போனால் சொத்து சேர்க்கை கூட ஏற்படும். இந்த மாதம் முழுவதும் பணம் ஏதாவது ஒரு வகையில் கிடைச்சிக்கிட்டே இருக்கும். தொழில் வளர்ச்சி ஏற்படும். பூர்வீக சொத்தில் இருந்த பிரச்சனை தீரும். பூர்வீக சொத்து உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. வரக்கூடிய வாய்ப்பை சரியாக பயன்படுத்திக்கோங்க. இந்த மாதம் கோபப்படுறதை தவிர்த்துடுங்க. நிதானமாக எந்த ஒரு விஷயத்திலும் செயல்படுங்க. கவனமாகவும் முன்னெச்சரிக்கையாகவும் செயல்பட்டால் அனைத்து விதத்திலையுமே அனுகூலமான பயனை மிதுனராசி அன்பர்கள் பெற முடியும். என்ன நேயர்களே, இந்த பதிவு நீங்கள் பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. மறக்காம நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி நேயர்களே.